Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, இந்த லட்சுமி தாயாருக்கு முன்னாடி எரியுது பாருங்கள் ரெண்டு தீபம் விளக்கு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த விளக்கு நான் எங்கே வாங்கினேன், என்ன ரேட்டு, இது என்ன மெட்டீரியல் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அவ்வளோ ஒரு அழகு, அவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்குது இந்த விளக்கு. அழகாக இலை மாதிரியே இருக்குதுங்க. ஓகே வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ நான் ஆர்டர் பண்ணியிருந்த விளக்கு வந்துருச்சு. இது ரொம்ப கம்மி ரேட்டு தான். அதாவது ரெண்டு விளக்கே ரொம்ப கம்மி ரேட்டில் கிடச்சிது. இது ப்ராஸில் ஆன விளக்கு, பித்தளை தான் இது. பார்க்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பித்தளை மாதிரி தெரியாது, ஆனால் பித்தளை நல்லா வெயிட்டாக இருக்குது. ரெண்டு விளக்குமே பார்த்தீங்கன்னா அதோட டிசைன் அவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்த்தோம் அப்படின்னா நல்லா அழகாக ஒரு இலையில தீபம் எரிகிற மாதிரி ஒரு வடிவமைப்பு தான் இந்த விளக்கு. நான் இந்த விளக்கு எதுக்காக வாங்கினேன் அப்படின்னா, நம்ம கிச்சனில் அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி தீபம் ஏற்றுறோக்கும், கிச்சனில் வெள்ளிக்கிழமை நம்ம பூஜை பண்ணுவோம் இல்லையா, அதனால் முன்னாடியே தீபம் அடுப்புக்கிட்ட ஏற்றி வைக்கிறதுக்காகவும் ஒரு மைண்ட் செட்டில் வாங்கியிருக்கேன். அதை நான் வீடியோ கொடுக்கும்போது உங்களுக்கு நான் கொடுக்குறேன், எப்படி நான் அதை யூஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நான் ஆர்டர் பண்ணியிருந்த விளக்கு வந்துருச்சு. இதை ஓப்பன் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இது கண்டிப்பாக எல்லா பெண்களுக்குமே இந்த விளக்கு பிடிக்கும். ஏன் அப்படின்னா அதோட டிசைனே அப்படி அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. நல்ல பேக்கிங் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஹெவி பேக்கிங்காக அனுப்பிச்சிருந்தாங்க. இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இதை கவருக்குள்ளேருந்து நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு விளக்கு, ரெண்டு பித்தளை விளக்கு தான். ஆனால் மேலே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கோல்டு கலரில் கோட்டிங் கொடுத்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா அந்த விளக்குக்கு கீழே ஸ்டாண்டு மாதிரியே கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த விளக்கோட ஹைலைட்டான ஒரு அழகே அது. ஏன் அப்படின்னா கீழே வச்சா கூட ஒரே சமமாக தெரியும். ஆனால் இதுக்கு ஸ்டாண்டு மாதிரி கீழே கொடுத்தோன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. நான் இப்போ இந்த தீபத்தை நம்ம குட்டியாக இருக்கக்கூடிய லட்சுமி தாயாருடைய சிலைக்கு முன்னாடி நான் ஏற்றி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இது நம்ம பூஜை அறையில் ஏற்றலாம். கிச்சனில் வெள்ளிக்கிழமை நம்ம பூஜை பண்ணுவோம்ல, அப்போ கிச்சனில் நம்ம ஏற்றலாம். அன்னபூர்ணி தாயாருடைய சிலை எல்லாருமே சின்னதாக வச்சுருப்பீங்க, அந்த சிலைக்கு முன்னாடி ஏற்றலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா தெய்வங்களுக்கு முன்னாடி ஏற்றலாம். நிலைவாசலில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அங்கே இந்த விளக்கு வச்சு ஏற்றலாம். அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது.
ஓகே, இது நான் எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ரொம்ப சஸ்பென்ஸாலாம் கொண்டு போகலை. இது வந்து நான் மீஷோவில் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு விளக்குமே சேர்ந்து 315 ரூபா தான். ரெண்டு விளக்கும் அவ்வளோ ஒர்த்து. 315 ரூபாய்க்கு, அதுவும் பித்தளையில் ரெண்டு விளக்கு இவ்வளோ டிசைனாக கிடைக்குது அப்படின்னா உண்மையாலுமே வந்து வேறு பக்கம் எங்கேயுமே கிடைக்காது. நானாக தேடி பார்த்து அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கினேன். அவ்வளோ அழகு. இப்போ அப்படியே லக்ஷ்மி தாயாருக்கு முன்னாடி நான் அந்த தீபத்தை ஏற்றுறேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி தாயார் வந்து நல்லா தண்ணியில் அபிஷேகம் பண்ணி எடுத்தாந்து கொண்டாந்து வச்சுருக்கேன். அவங்களுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி கீழே வந்து நிறைய காயின் இருந்தது. அந்த காயினை கொட்டி அது மேலே வந்து அம்பாளை வந்து அமர்த்தி வச்சுருக்கேன். அப்படியே வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேன். இது இந்த தீபம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு வேண்டி சரி அப்படியே நம்ம வந்து எடுக்காட்டி என்ன, எனக்கு ஏதாவது ஒரு பூஜை பண்ணோம் அப்படின்னா அதை ப்ராப்பராக செய்யணும். சும்மா எடுத்து வச்சோம் தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்கிறதில்ல. அதனால் பார்த்திங்கன்னா அது எது செஞ்சாலும் ரொம்ப யுனிக்காகவும் ரொம்ப பார்க்குறக்கு நல்ல ஒரு டிவைனாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டியே வந்து வேலைகள் செய்வேன். அதனால தான் வந்து சரி ரெண்டு தீபத்தை ஏற்றி கூட நான் வந்து வீடியோவாக காட்டிடலாம். ஆனால் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் படத்துக்கு முன்னாடி, அதாவது நீங்கள் ஃபோட்டோ வச்சுருந்தீங்கனாலும் அதுக்கு முன்னாடி ஏற்றினாலும் ரொம்ப அழகாக இருக்கும். இது மாதிரி சின்ன சிலைகள் வச்சு நம்ம அதுக்கு முன்னாடி தீபம் ஏற்றுறப்போ அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நான் பல ஆங்கிளில் எடுத்து வீடியோஸாக கொடுத்துருக்கேன். அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இப்போ இந்த தீபத்தை வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் கொஞ்சம் கழுவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். நல்லா வந்து நல்லா ஆயிலெல்லாம் ஊற்றணும் அப்படின்னா கொஞ்சம் கூட லீக் ஆகிறதில்ல, நல்லா குழியாகவே இருக்குது. அதனால் நல்லா ஆயில் வந்து நிறையவே ஊற்றலாம். இப்போ ஒரு பெரிய அகல் விளக்கில் ஆயில் ஊற்றுறோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஆயில் பிடிக்குமோ அந்த அளவுக்கு இது பிடிக்குது. இப்போ ஆயில் ஊற்றிட்டு திரி போட்டாச்சு. இப்போ அப்படியே தீபம் ஏற்றலாம். இந்த விளக்கு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ அம்பாளுக்கு முன்னாடி ரெண்டு தீபத்தையும் ஏற்றி வச்சாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே அம்பாளுடைய முகத்தை பார்த்தது மாதிரியே அந்த ரெண்டு தீபத்தையும் ஏற்றி வச்சுருக்கேன். இதோட டிசைன் தான் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்ததுங்க. ஆனால் நான் அந்த படத்தில் கூட சரி Leaf மாதிரி இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக தெரியுதே அப்படின்னு தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்ததுக்கப்புறம் உண்மையாலுமே அவ்வளோ அழகு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, அவ்வளோ ஒரு தெய்வ கடாட்சமாக இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு வந்து கிச்சனில் அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு உங்களுக்கு ஒரு பூஜை வீடியோஸ் கொடுக்குறேன்.
கரெக்டாக ஒரு சின்ன சிலை இருந்து தான் அந்த சிலைக்கு கரெக்டான ஒரு தீபம் தான் இது. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அதாவது வெறுமனே இருந்தால் கூட இந்த தீபம் வந்து அவ்வளோ அழகாக இருந்திருக்காது. அது கீழே வந்து குட்டியாக 3 ஸ்டாண்டு கொடுத்துருந்தாங்க பாருங்கள், அதுதான் அந்த தீபத்தோட அழகே. இதோட கோட் நம்பர் வந்து லிங்க் கொடுக்கக்கூடாது. கோடு நம்பர் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் முதல் கமெண்ட்டாக பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சில பேர் வந்து கோடு ஓப்பன் ஆகலை அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறீங்க. அது எப்படிங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் கொடுத்து வைக்கிறேன். நீங்கள் வேணும் அப்படின்னா அந்த கோடை வந்து கரெக்டாக சர்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ஓப்பன் ஆகும். இந்த பதிவு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு வந்து சொல்லுங்கள். இந்த விளக்கு எப்படி இருக்கிறத பற்றியும் உங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டுக்கு இவ்வளவு அழகாக இவ்வளோ யூனிக்காக அதுவும் பித்தளையில் கிடைக்கிது அப்படின்னா நம்ம தாராளமாக வாங்கலாம். இது பதிவு பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.